Welcome to Vikram Vlogs. Content number 4. நீங்க எப்படி என்னன்னா, யாரெல்லாம் இன்ஸ்டால அதிகமாக பொண்ணுங்களை ஃபாலோ பண்ணிருக்காங்க, ஃபாலோ பண்ணுறதுன்னு காரணம் சொல்லலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். அதாவது தெளிவாக நான் இப்போ என்ன சொல்றேன்னு வச்சுக்கிறேன், யார் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து என் செல்ல இருந்து எத்தனை ஒரு 5 ஃபாலோயிங் நான் பண்ணேன்னு வச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு பிள்ளைங்களை ஃபாலோ பண்ணா அந்த காரணம் எதுக்கு அவங்க ஃபாலோ பண்ணேன் காரணம் சொன்னா நான் வந்து ஒரு கிளாஸ் ஓகேவா, நான் சொல்லுவேன்.
நீ சொல்லுங்க.
அதே மாதிரி எல்லாத்தையும் சொல்லலாம்.
சரி சரி.
ஃபர்ஸ்ட் யார் சொல்லுங்க?
ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்றேன்.
இது கிச்சா.
நீ நோண்டு.
எல்லாம் உண்டு. ஏன் ஒத்துக்கு தானே வந்த எல்லாம் முக்கியம்.
நீ
நீ மாட்டிட்டாரா ஃபர்ஸ்ட்டு?
இது கரெக்டான ஒரு பதில் சொல்றேன் பாரு.
யார் இந்த பொண்ணு யாரு?
இது வந்து காலேஜில் படிச்ச பொண்ணு, அதனால சொல்லணும். உண்மையிலே காலேஜ், சத்தியமா அம்மாவோட சத்தியமா காலேஜில் படிச்ச பொண்ணு.
ஏய்,
அதான்
காரணம் சொல்லிருக்காங்க கரெக்டா. காலேஜ் பேர்
சொல்லு. அடுத்து அடுத்து மாட்டு, அடுத்து மாட்டு.
கரெக்டா பொய்யா ஒரு கரெக்டான காரணம் இருக்கணும்.
நான் கரெக்டாக நான் சொல்லுவேன்.
ஒன்று படிச்சிருக்கணும், இல்லை சொந்தக்கார பொண்ணா இருக்கணும், இருக்கணும் இருக்கணும்.
என் சொல்ல எக்ஸ் எல்லாத்தையும் சொல்லுவேன்.
எக்ஸலாம் சரி ஓகே. அப்போ காரணம் நம்பர் உங்களுக்கு கரெக்டா இருக்கணும்.
நீ என்ன சொல்லுங்க? நீ
நீ எங்கேயாச்சும் திருவிழாவில் போய் ஒரு பிள்ளைங்க நம்பர் கொடுத்துருப்பா, அதெல்லாம் ஒத்துக்கோமா? அதெல்லாம் கிடையாது. கரெக்டா இருக்கணும்.
சரி சரி.
செலிபிரிட்டி ஃபாலோ பண்ணிருக்காரா?
உண்மையிலேடா, நான் சத்தியம் எல்லாம் யாருமே ஒத்துக்கலாம், எல்லாம் அம்மா மேல சத்தியம் தான்.
யோ, அடுத்து இந்த பொண்ணு யாரு? ஓ, இது அந்த பொண்ணு.
இது தங்கச்சிடா, அந்த பொண்ணு.
நான் கடங்கார. டேய் தண்ணி போறா.
ஐயா ஐயா, ஏ ரெண்டு பார்த்துருக்கேன், ரெண்டு காரணம் செஞ்சிருக்கேன்.
மண்டடி கேட்குறான்.
சரி, அடுத்து வந்து இதே ஒரு ஆன்டி மட்டும்
மாறினா தானே.
இந்த பொண்ணு யாரு?
இது வந்து ஸ்கூல்ல படிச்சது, அதுவா ஃபாலோ, அதை ஃபாலோ பண்ணல.
அது ஃபாலோ பண்ணிருக்கு, நீ ஃபாலோ பண்ணலையா?
ஸ்கூல்ல படிச்சது அவர் அடி
அது பேர் என்ன? திரும்ப சொல்ல
மூணுலேயும் கரெக்டாக சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
இதெல்லாம் போய் யாரு?
இந்த ஆன்டி யாரு?
இது யாரு?
ஆண்டியா
உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. இது யாரு?
யாரு?
ஆனா கமிட்டி இந்த பாட்டு போடுவாங்களா?
வில்லு பாட்டா?
வில்லு பாட்டு அவங்கடா அவங்க.
சும்மா சொன்னேன், நான் அடிச்சே
வில்லு பாட்டு.
அவங்க என்ன பாட்டு பண்ணாங்க? என்னத்த பார்த்து
இரு இரு
அந்த பாட்டு வில்லு பாட்டா? தப்பா படிக்கிறேன்.
மாதவி வில்லு பாட்டு போறாங்க, உங்களுக்கு தெரியாது.
அப்புறம் அதுக்குள்ள
சந்தேகப்படுகிறீங்க. இது ஃபேமஸ் ஆள்றா இதெல்லாம் ஃபேமஸ் ஆடா.
ஃபேமஸ் ஆனாங்க. என்ன ஃபேமஸ் ஆனாங்க?
அடுத்த
சரி,
இது ஆம்பளடா. டேய், அதே ஐடியா பண்றியா? ஆம்பளடா அது.
ஆம்பளை கட்டி இருக்குவா சிக்கோன் திவா.
அஜய் கூடாதா?
யாரு?
ஹேண்ட்ஸம் ஹேண்ட்ஸம் விக்கி.
இதெல்லாம் ஃபேமஸ் ஆள். இது இரு இரு இது அதே இங்க பாரு.
ஆறா?
எல்லாத்தையும் ஃபேமஸ் ஆனாங்க.
ஏ இரு, அரண்மனை எடுத்த 4ஆ 3ஆ அதுல நடிச்ச பொண்றா பேயா அந்த பொண்றா அது.
இல்ல,
அவன் தான் என்ன கால் பண்றாரு.
அது நான் ஒரு செலிபிரிட்டி, அவங்க ஒரு செலிபிரிட்டி.
இவரு செலிபிரிட்டி வந்து அவங்க செலிபிரிட்டி ஃபாலோ
ஆமாடா, ஜல்லிக்கட்டு இப்படி 150 லட்சம் வச்சிருக்காரு.
இவன் என்ன செலிபிரிட்டி?
ஐயா இப்போ நாடகம் நடிச்சிருக்காங்க, நாடகம் நடிச்சிருக்கானா?
இவன் எதுல நடிச்சா? எந்த இடத்துல நடிச்சா?
இப்போ கலைஞர் டிவியோட நான் இது காட்டுறேன். இங்க ஒரே நிமிஷம் இரு,
கலைஞர்
நான் பார்க்கறேன்.
காட்டுறேன்.
கலைஞர் டிவில நாடகமே போட மாட்டாங்க.
ஒரே நிமிஷம், அந்த ஐடியா அந்த ஐடியில இங்க வா, இங்க வா விக்கி.
எத்தனை நிமிஷம்?
நைட் ஓடாது.
இல்ல, கலைஞர் சரி சரி
கலைஞர்ல பாத்தியா செலிபிரிட்டி? நானா அப்படிலாம் கிடையாது, கிச்சா மாதிரி கிடையாதா? நாளா உன்ன மாதிரி நினைச்சியா இருந்தேன்.
நானும் செலிபிரிட்டி கூட நமிதா பச்சன்.
ஏய் போதும், ஏய் நீ செல்லு போதும்.
ஓகே விக்கி, விக்கி இங்க விக்கி.
என்ன
மக்களே, என் ஐடியா பார்த்தாச்சு. நோ ஸ்லாப். அதாவது எல்லா காரணமும் சொல்லிட்டேன். நாலே பொண்ணுங்க தான், நாலு பொண்ணுங்களுக்கு காரணம் சொல்லிட்டேன். அடுத்த ஐடியா, அடுத்த சொல்லு.
மச்சான் வா.
காட்டுறேன்.
சிக்கோந்தி வா செத்தான் சேகர்.
ஏய், நான் செக் பண்றேன்.
மாடிது வா.
ரைட்டா இங்க பாரு, 318 ஃபாலோயிங் பண்றா.
சிக்கோந்தி வா.
வா, இவன் பாண்டே தெரியலடா.
அக்கா பேச
சின்ன சின்னதா இருக்கா, பொடி பொடி இருக்கா.
அது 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 புளிங்கோ ஃபேன் என்ன? அது புளிங்கோ ஃபேன்.
அது என் ஃப்ரெண்டு, அது என் ஃப்ரெண்டு, கிளாஸ் ஃப்ரெண்டு.
ஜூலியட் யாரும்
என்ன கிளாஸ் பண்ணுடா.
எங்க எந்த ஊரு? எந்த ஊரு கேள.
அடுத்து தம்பி உனக்கா சப்போர்ட் பண்ண பேசக்கூடாது, கரெக்டா சொல்லணும்.
பெரிய பொண்ணு மாதிரி இருக்கு. ரெண்டு
தெரியும்.
இது யாரா?
பொண்ணு வரிசையா இருக்கு.
ஏய் அப்பு சொல்றா.
ரெண்டு பொண்ணுமே வந்து என் கூட படிச்ச பொண்ணு, கிளாஸ் பொண்ணு.
என்னைக்கு மூணு பார்த்தாச்சு.
இது அப்பு. இது பாரு, மூணுமே அவன் கூட படிச்ச பொண்ணா.
யாரா உனக்கு தெரியும்ல? ஏ உள்ள
யாரு பாரு, நல்லா பேரை பாரு. ஏய், இது உன் கூட ஸ்கூல்ல படிச்ச புள்ள.
இந்த பொண்ணு யாரா?
ஸ்கூல்ல படிச்ச புள்ள.
பெரிய பொண்ணு மாதிரி இருக்குன்னா ரெண்டு பேரும் ஏமாத்துறீங்க என்ன?
இன்ஸ்டாகிராம்
மாட்டிக்கிட்டான்டா. இப்ப பாரு ஸ்லாப்.
இங்க போய் இங்க ஒரு பொண்ணு இருக்கு. யாரோ ஒரு பசங்க மாதிரி இருக்கு.
எல்லாமே பிள்ளைங்கடா.
இது யாரு?
இல்லை, அது பச அங்கதான் சத்யான் இருக்கு போறா, சத்யான் இருக்கு போறா.
ஏப்பா 308ல 310 ஃபாலோயிங்கடா.
சத்தியான பொம்பளை பேர் இருக்கு எனக்கு
ஆம்பளை பேர் இருக்கு, பண்டுன்னு ஒரு பேர் இருக்கிறாங்கல்ல, முக்கியம்
பொம்பளை பேர், பொண்ணோட பேர சத்தியம் கிடையாதா? வைக்க பண்ணாங்களா? அதான் வந்து ஐடியா மென்ஷன் பண்ணிங்களா?
என்னடா என்னடா
என்ன
என்னடா
மாட்டிக்கிட்டாடா.
மாட்டிட்டாரே.
அடே
ஆண்டி ஆண்டி
இல்ல, பக்கத்து தாண்டியா?
அடி யாரு யாரு? சரி, அதை கட் பண்ணிடலாம். யாரு?
அபி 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 அக்கா, அக்கா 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 பெரியப்பா பொண்ணு, பெரியப்பா பொண்ணு.
ஓடி
யாருக்கும் யாருக்கும் தெரியாது, பெரியப்பா பொண்ணு.
யாருமே உனக்கும் தெரியாதா? யாருக்கும் தெரியாது.
உங்க யாருக்கும் தெரியாது, எனக்கு தெரியாது, பெரியப்பா பொண்ணு.
என்ன குடோம் கஞ்சாத ட்ரக்ஸ் எதுவும் போறானா? என்ன அது?
ரவுடி
அது என் ஃபேக் ஐடி.
அத ஃபேக் ஐடியா ஃபாலோ பண்றீங்களா?
வெக்கமே இல்லடா உனக்கு.
ஏய், அது கிளாஸ் பண்ணடா.
ஃபேக் ஐடியோட தெரியும்.
ஏன் உள்ள ஐடி பாரா, அது ஃபேக் ஐடியா?
இங்க பாரு, இங்க
வந்து யார் சில செக் பண்ணி முடிக்கிறோமோ, இப்போ என் செல்ல செக் பண்ணி முடிச்சா இவன் தான் அடுத்து சொல்லணும். யார் வந்து செக் பண்ண போறானு. யார் ஐடியா செக் பண்ணலாம்?
பண்டு ஏன் நீதான்?
அதெல்லாம் என்ன செக் பண்ணலாம்?
ஏன் எனக்கு பண்ணல, உனக்கு பண்ணு.
அவன் எப்படி எடுப்பான்ல? அவன்
ஏய் சொல்லு.
செல்லை கொடுத்துட்டு திரும்ப கட் பண்ணிடு.
இப்படி இருக்காம நல்லா இருக்காது.
அடுத்து இந்த யார் செல்லை பார்க்கணும்? இவன் செல்லை சொல்லுவோம், இந்த இருக்கா சொல்லுவோம்.
ஏய் என் செல்லு ரீசார்ஜ் இல்லை, வேணாம்டா.
அப்போ யாராவது சொல்லுங்க, நான் ஆஸ் போட
ஏன் உங்க ஹாட்ஸ்பாட் இருக்கேன், எனக்கு தேவையில்லையா?
ஆன் பண்றா, ஆன் பண்றா. விக்கி வந்து 339 ஃபாலோயிங் பண்றான்.
#X ID பேர்.
ஐடி பேர்ல, ஐடி பேர் நானே எடிட்ல போறேன். இது
பேர் மென்ஷன் பண்ணாங்களா?
பரவாயில்ல ப்ரோ.
ஏய் ஆஃப் பண்றா. டேய்
ஆன்லேயே இருக்க விடு. இங்க பாரு,
ஏய் பேரெல்லாம் மென்ஷன் பண்ணாதடா.
அதெல்லாம் பூம் பூம் போடு.
ஏய் ஏதாச்சும்
ஸ்வீட்டி.
ஸ்வீட்டி கே.
ஸ்வீட்டி யாரு? யாரு?
ஸ்கூல் ஃப்ரெண்டு.
ஸ்கூல் மொமாஸ் தியான். மொமாஸ் தியான் என்ன இப்படிங்கிற? டேய் இப்படிங்கிறாடா மொமாஸ் தியான். அடிக்கிறியா? யாரு?
என்ன எப்படி பண்ணணும்?
உப்புங்காத. யார் அது?
School friend.
அம்மா தியான். நம்ம சும்மா ஸ்கூல் ஃப்ரெண்டு.
அது தான் ஸ்கூல் ஃப்ரெண்டு.
ஏய் மதர் சாமி தான் ஸ்கூல் ஃப்ரெண்டு.
அப்புறம் என்ன?
ஓகே.
இது யாரு? ஒரு ஆண்டி இருக்குங்க. அது
டேய் கதிரேடியை பார்த்துட்டு நம்ம கதிரேடி பார்த்து ஆன்டிங்கிறான்டா அவன்.
ப்ரொஃபைல் நல்லா வீங்கி இருக்கிற இந்த பண்ணேன் ஃபோன் கவர் தான்.
இல்ல. ஃபோன் பண்ணனா?
வருப்பாடு.
யார் என்று தெரிகிறதா? நல்லா ஜூம் பண்ணிக்கிறா. பங்காளி கிச்சா.
அப்புறம் தான் செல்லமா
எடிட் பண்ணி
கூட விக்கி செல்ல என்ன கூட ஏய்.
ஏய் நான் ஓபன் பண்ண காலைல ஒரு ஃபேக் ஐடி ஓபன் பண்ணேன், அதை ஃபாலோ பண்ணிட்டேன். காலைல பண்ண ஃபேக் ஐடி ஓபன் பண்ணேன்.
zoom பண்ணி.
இல்ல, உங்க அண்ணன் கேட்டு.
ஏன் அண்ணன் தானா? ஏய்
ஆ.
உன் புதுக்கோட்டை யாரும்
இங்க வா, இங்க வா மகேஷ். இது யார் மகேஷ்? உங்க ரிலேட்டிவா?
யார்?
அண்ணன் கார்டா மகேஷா?
இந்த
இது யாரு? உங்க ரிலேட்டிவா?
அவனை சொல்லிங்க டேய்
ஆ இல்ல இல்ல ஏய்,
ஏய், நீ எப்படி?
இல்ல இல்ல.
அவருங்களா காயத்ரி இருக்காங்கள, அவங்களோட மச்சின பொண்ணு. இப்ப ரிலேட்டிவ் அம்மா
இல்ல அவன் சொன்னா பத்தி இல்ல, இப்பதான் ரிலேட்டட்.
சொந்தக்காரன் தானே.
அடி வாங்கு மொதல் இந்தா போடா. அடுத்து சரி சரி கூட செக் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே.
அப்ப ஏன்
டேய், ஒரு பொண்ணை காணும் பையன்.
இது ஓகே. அடுத்து செக் பண்ண போறது.
அப்படியே அப்படியே இருங்க.
ஏய் விக்கி, அடுத்து யாரை செக் பண்ணோம்?
என்ன அப்படியே ஒரு அடிக்கு போயிடுறேன்.
யாரு?
தெரியலையா?
இந்த
ஓகே ஓகே.
இதுல ஒரு ஐடி
ஏய் யார் யாரு?
நாலு பேர் அடி.
இப்ப பார்த்தா இது
இல்லை, அதெல்லாம் கிடையாது. இது
யாரு யாரு?
அப்பதான்
அது அவங்க அக்கா ஐடி, அது உங்க தங்கச்சி ஐடி.
அது இப்ப இப்ப என்ன இப்ப இப்பதான் ஐடியா தெரியலையா?
ஃபர்ஸ்ட் பார்த்தது யாரு? சரி சரி, பிரிச்சுட்டான்.
நான் எப்படி
யார் சொல்றது?
அது ஃபாலோவே கொடுக்கல, ஃபாலோ பண்ணுறா.
நான்
ஏன் சொல்லு, ஏன் சொல்லு
ஐயோ ஓகே. மூஞ்சி அங்கடா, மூஞ்சி ஜூம் பண்ணு. தரமான படா சூப்பர்.
10 ஐடியா பார்க்கணும் அதுக்கு.
நம்ம சேனல் நம்பர் 1 கேங்
அது யாரோட ஃப்ரெண்டோ யாரும் ஃபாலோ பண்ணிக்கங்களா?
ஏமா சார்.
ஏமா கசம்.
ஏமா கசம்சா.
யாரு?
தமிழா?
உன் அப்பா பேர் இங்கிலீஷா?
இல்ல, தெலுங்கு.
ஃபாலோ பண்ணிருக்காடா. அதான் ஆகாஷ்
நாகாஸ் ஏஎம்சி டீம் ஏஎம்சி.
விக்கி. சரி, அதானே விக்கிக்கு WI என்னது?
அது தெரியல. 10 ஐ போட தான் டாக்டர் நல்லா தெரியாம
டாக்டர் விக்கி. டேய் தாத்தாடா தாத்தாடா தாத்தா.
ஏ, அது அத்தை.
டேய் தாத்தா தான் சொல்றான்.
ஏ தாத்தா.
ஸ்விக்கி தான் என்கிட்ட கண்டிப்பான்.
ஃபேக் ஐடி அனைத்தையும் ஃபாலோ பண்றான்டா.
ஏய், யாரு நிஜமா தெரியல எனக்கு. அது யாரு
ஏன்டா அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க?
ஃபேக் ஐடி அனைத்தையும் ஃபாலோ பண்ணிருக்கான்டா. நம்ம விக்கி ஐயோ
கன்னியம்மா கன்னியம்மா.
இல்லை, கன்னியாகுமரி சொல்றா.
நான் கட்டியமா இல்ல.
கன்னிமாரி நம்ம விக்கி. இந்த
சரி, நான்
ஏய், சிவரியா சிவரியா.
வீடியோட வின்னர் என்ன முதல் ஃபேக் ஐடி தான் ஃபாலோ பண்ணிருக்கான்.
அவன் தான் ஃபேக் ஐடி 50 ஐடி வர.
வின்னர் இஸ் நம்ம விக்கி. பண்டு போடு அடிய.
ஐயோ.